தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சுருந்தா அதிகமான தனிப்பெரும்பான்மை இடங்களை பெற்றிருப்பார்கள்.
சார், அதிமுக நிர்வாகிகளே சிலர் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட்டதா சொல்றாங்க. அதுல நடவடிக்கை ஏதாவது பாஜக?
அப்படி செயல்பட்டு இருந்தால் எப்படிங்க ஒரு சதவீத வாக்கு அதிகமாக இருக்கும்?
Taste Daily. Taste the Daily.
Sir, பாஜகவை பொறுத்தவரை கடந்த மத்திய ஆட்சியில வந்து தனிப்பெரும்பான்மையா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க வந்து மற்ற கூட்டணி கட்சிகளை நாட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்திருக்காங்க. இப்ப மோடி அவர்கள் மீது வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்குன்னு இது கருதலாமா?
அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மக்கள் என்ன தீர்ப்பு கொடுக்க அதை வணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் வச்சுட்டு இருந்தால் இப்படி தான் இருக்கும். நல்ல கட்சி நிர்வாகிகளை வச்சுருந்தா அதிகமான அவர் வந்து தனிப்பெரும்பான்மை இடங்களை பெற்றிருப்பார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சியுடைய தலைவரை போல பல தலைவர் இருப்பார்கள் போல் இருக்குது. அதனால தான் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு.
இல்ல, அப்படி பாத்தீங்கன்னா இப்ப அவருக்கு சார் தோத்து போன
இந்த பின்னடைவு அண்ணாமலை முக்கிய காரணமாக எடுத்துக்கலாம்.
அப்படி நாங்கள் சொல்லலை.
அண்ணாமலைக்கே
தமிழ்நாட்டு தலைவர் அவர் தானே.
அதுக்கு என்ன பண்ணுறது? நாங்கள் அப்படி ஒன்றும் விமர்சனம் பண்ணல. நீங்கள் இப்படி கேள்வி கேட்டு போட்டு பத்திரிக்கையில் பெருசாக கொட்டை எழுத்துல போடுவீங்க, அதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், அதுக்கு நாங்கள் தான் கிடச்சுவா? அதெல்லாம் கிடையாது. அதாவது அவர் யதார்த்தமாக கேட்குறாரு, ஏன் பின்னடைவுன்னு கேட்குறாரு. இப்படி பல மாநிலங்களில் இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற காரணத்தில் சரியான முறையில் அவர்கள் அதை சரி செய்யாத காரணம், அங்கங்கே இருக்கிற பிரச்சனையை சரி செய்யாத காரணத்தில் சரிவு ஏற்பட்டிருக்குது. அவ்வளவுதான்
சார், இப்ப தோற்று போன அண்ணாமலைக்கே மந்திரி பதவி தரதா சொல்றாங்களே, இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
பிரதமர் பதவி ஏற்பு விழாவுக்கு போறீங்களா?
சார். அவர் கொடுக்கறது நாங்கள் என்ன பண்ணுறது? அவர் கொடுக்குறாரா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? யூகத்தின் அடிப்படையில் கேட்குற கேள்வி கிடையாது. நாங்கள் கூட்டணியில் அங்கம் இல்லை, பாரதிய ஜனதா கூட்டணியில் அங்கம் வைக்கல. அதனால் அவர்கள் என்ன செய்வார்னு எங்களுக்கு தெரியாது.
இனி கூட்டணி அமைக்கிறது வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, அந்த மாதிரி கொடுத்தா அது
இனி கூட்டணி அமைக்கிறது வாய்ப்பு இருக்குமா?
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திக்கிட்டேன். இங்கே தான் சொன்னேன். கிட்டத்தட்ட 23/10 நான் சொல்கிறேன் நினைக்கிறேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் 24/10/2023 உங்கள் பேட்டின் வாயிலாகவே நான் தெரிவிச்சிருக்கிறேன். இங்கே உங்களை வச்சு தான் நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன், தலைமையிலையும் பேட்டி கொடுத்துருக்கிறேன், கூட்டத்திலையும் பேசியிருக்கிறேன்.
சார், இப்ப நீங்க பாஜக இருந்து வெளியேறி போயிருக்கு, அதாவது குறிப்பா முஸ்லீம்களுக்கு வந்து எதிராக செயல்பட்டதுனால இப்ப நீங்க வந்த பிறகு
அப்படின்னு இல்லை, நீங்கள் ஒரு தலை பட்சமாக நீங்கள் சொல்லாதீங்க. எங்களுடைய நோக்கம் வேறு. நீங்கள் இப்படியே பேசி பேசி ஒரு தவறான கருத்து வெளியிடாதீங்க. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகும் சரி, தொடர்ந்து தேசிய கட்சியோடு நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறோம், அல்லது காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறோம். வெற்றி பெற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டை மறந்துடுறாங்க. ஆக இந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக நாங்கள் தனித்து நாங்கள் போட்டிட்டோம். நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் வேணும்னா தேசிய கட்சி எதோடு நாங்கள் சேர்ந்துருப்போம். அந்த எண்ணம் எங்களுக்கு கிடையாது. பல முறை தேசிய கட்சியோடு இணைந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டு உரிமையை காக்க முடியல. தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்முடைய நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்த மக்களுக்கு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல.
ஆகவே தமிழ்நாட்டு உரிமையை காக்கவும், தமிழ்நாட்டில் உரிமைகள் பறிபோகின்ற பொழுது தடுத்து நிறுத்தவும், தமிழ்நாடு வளர்ச்சி பெறவும், நாடாளுமன்றத்தில் நம்முடைய நாடாளுமன்றம் சுதந்திரமாக செயல்படவும் அதிமுக இந்த முடிவை எடுத்தது. புரியுதுங்களா? இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை இப்போ வந்திருக்கார் 37 பேர், ஏற்கனவே 38 பேர் 2019 வெற்றி பெற்றாங்க திமுக கூட்டணியில். என்ன சாதிச்சாங்க? இப்போ 40 பேர் பாண்டிச்சேரியோடு வெற்றிருக்காங்க. இப்போ என்ன சாதிப்பாங்கன்னு பார்க்கலாம்.
சார், இப்ப சிறுபான்மை வாக்குகள் இந்த தேர்தல் உங்களுக்கு அதிகரிச்சதா நீங்க பாக்குறீங்களா?
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மைங்கிறதெல்லாம் இல்லை. நாட்டு மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய தலைவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம்.
பிரதமர் பதவியேற்பு விழாவுக்கு அழைப்பு வந்திருக்குங்களா? நீங்க கலந்துக்க வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி இன்னும் சிந்திக்கலை, வந்தால் உங்களுக்கு தெளிவுபடுத்தும்
இல்ல அழைப்பு வந்திருக்காங்க சார்.
சார். இன்னும் அவையிலே இன்னும் எப்போன்னு ஃபிக்ஸ் பண்ணலையே, டைமே ஃபிக்ஸ் பண்ணலையே. எனக்கு கிடைத்த தகவல் புரியுதா?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணி சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
சேருமா?
சேராது சேராது அப்படின்னு நீங்க
அது ஏற்கனவே நான் சொன்ன கருத்து தானே. நான் 23/10/2023 உங்கள் முன்பு நான் பேட்டி கொடுத்துருக்கேன். அதில் எடுத்து பாருங்கள். வேணா பேட்டி போட்டு காட்டட்டுமா? ஏய் ஏடா, ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் நான் ஒத்துக்குவீங்க. உங்கள் முன்னாடி தான் சொல்லியிருக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஒரு சிறப்பான கூட்டணி அமையும், வலுவான கூட்டணி அமையும். 2024 மட்டுமல்ல, 2026 அதிமுக தலைமையில் சிறப்பான கூட்டணி அமையும். 2026 புரியுதுங்களா? இல்லைன்னா அன்னைக்கே உங்கள் முன்னாடியே சொல்லியாச்சுங்க. அதுதான் அவர் ரிப்பீட் பண்ணியிருக்கார். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
தேமுதிக வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கையில வந்து குளறுபடி இருக்கு, மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும்னு தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் வாக்கு எண்ணிக்கையிலே குளறுபடி இருக்கு அப்படின்னு அவர்.
சொல்லிட்டோம். அதான் வாக்கு எண்ணிக்கை குளறுபடி இருக்குது, மறு வாக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. ஆனால் இல்லைன்னு இருக்கிறாங்க. அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறதுக்காக இன்றைக்கி நான் பத்திரிகை செய்தி பார்த்தேன். அவர்களும் பேசினாங்க. அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் அது பதில் வரல.
சார், அதிமுக நிர்வாகிகளே சிலர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்படாத சொல்றாங்க. அதுல ஒரு நடவடிக்கை ஏதாவது பாய வாய்ப்பு?
அப்படி செயல்பட்டு இருந்தால் எப்படிங்க ஒரு சதவீத வாக்கு அதிகமாக இருக்கும்? நீங்கள் கேட்குற கேள்வியிலேயே தவறாக இருக்குதே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த இவ்வளோ பெரிய கூட்டணி அமைச்சர் 2019 அந்த அப்பொழுது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட 2024 நாடாளுமன்றத்தில் பெற்ற வாக்குகள் ஒரு சதவீதம் அதிகம். ஆக இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்புறது. இந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.